ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையும். ஹல்லேலூயா. அன்பின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீத புத்தகம், திருப்பாடல் புத்தகம் 27ஆம் அதிகாரம் 6வது திருவசனம். தாவீது சொல்கிறான், என் தலை உயர்த்தப்படும், உங்கள் சிரசு உயர்த்தப்படும். எந்த இடத்துல தலை குனிஞ்சு நிற்கீங்களோ, எந்த இடத்துல தள்ளப்பட்டு நிற்கீங்களோ, எந்த இடத்துல உதாசீனப்படுத்தி நிற்கீங்களோ, எந்த இடத்துல உதறி தள்ளப்பட்டீங்களோ, அதே இடத்துல உங்களை உயர்த்தப் போகிறார். ஹல்லேலூயா. தாவீது சொல்கிறார், கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருக்கிறார், நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். சத்துருவே நீ சந்தோஷப்படாத, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். உங்களை எழுந்து ஜொலிக்கப்படுகிற தேவன், கண்ணீரெல்லாம் துடைத்து அற்புதம் செய்கிற தேவன். அவர் சமூகத்தில் நில்லுங்கள். உங்களை பொல்லாதவர்கள் கைக்கு தப்பு வைக்கிறவர், உங்களை பாதுகாக்கிற தேவன், உங்களுக்காக எனக்காக தேவ தூதனை அனுப்பி நம் பாதங்கள் கல்லில் இடராதபடி பாதுகாக்கிற தேவன் அல்லவா? அவர் சொல்கிறார், உன் தலை உயர்த்தப்படும். நீங்கள் உயர்வீர்கள். வேலை பார்க்கிற இடத்துல உயர்வீர்கள், நீங்கள் பணி செய்கிற இடத்துல உயர்வீர்கள், நீங்கள் இருக்கிற ஸ்தானத்தில் உயர்வீர்கள். எப்பொழுது உயர்வு வரும்? தேவனை தேடும் பொழுது. கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மையும் குறைபாடாது. ஆண்டவரை தேடி பாருங்க. யோசேப்பு சொல்லலை, நான் சிறைக்குள்ள இருக்க என்னை உயர்த்தணும்னு சொல்லி. தாவீது சொல்லலை, நான் ஆடு மேய்த்துக்கிட்டு இருக்க என்னை நான் பெரிய ஆளாக்கணும்னு கேட்கல. ஆண்டவர் உயர்த்தினார். செய்கிற காரியங்களிலே தாவீது உண்மையாக இருந்தார். செய்கிற காரியங்களிலே யோசேப்பு உண்மையாக இருந்தார். சிறையில் இருந்த போது கூட, குழியில் தள்ளப்பட்ட போது கூட வாய் திறக்கவில்லை. கர்த்தரை மாத்திரம் நம்பியிருந்தார். ஆபிரகாமோடு ஆண்டவர் பேசினார், மோசேயோடு ஆண்டவர் பேசினார், சாமுவேலோடு பேசினார், பவுலோடு பேசினார், பேதுருவோடு பேசினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் யோசேப்போடு கர்த்தர் பேசவில்லை. கர்த்தர் கூட இருந்தார். வானத்தையும் பூமி உண்டாக்கிற தேவன் உங்களுக்குள்ளாய் உங்களோடு இருக்கிறார். அவரே உங்களை உயர்த்துவார். ஒரு நாள் வந்தது, தாவீதுக்கு தெரியாது நம்ம மேலே ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் ஊற்றப் போகிறார். ஒரு நாள் வந்தது, யோசேப்புக்கு தெரியாது, நான் ராஜாவுக்கு சொப்பனத்தை சொல்லி அது நிமித்தம் என்னை ஆண்டவர் உயர்த்தப் போகிறார் என்று தெரியாது.
ஆனால் உங்களுக்கு தெரியாததை, உங்கள் இருதயம் அறியாததை, ஒருவருக்கும் தெரியாதபடி கர்த்தர் உங்களை உயர்த்த ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் வந்திருக்கிறார். அப்பொழுது சொல்லுவீர்கள், பல நாட்கள் நான் கண்ணீரோடு இருந்த கர்த்தர் இந்த செய்தியின் மூலமாக, இந்த வார்த்தையின் மூலமாக கேட்டு உங்களை துளிபெற செய்து நீங்கள் இருக்கிற இடத்துல உங்கள் சிரசுகளை உயர்த்துவாராக. ஹல்லேலூயா. சத்துருக்கள் மத்தியிலே ஒரு பந்தி ஆயத்தம் பண்ணி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணிக்கிற தேவன் என்று சொல்லி தாவீது சொல்கிறார். 23வது சங்கீதத்தில் பாருங்கள். எனக்கு அருமையானவர்களே, எவ்வளவு நெருக்கப்பட்டாலும் ஒரு பக்கம் மகன் விரட்டுகிறான், ஒரு பக்கம் சத்துருக்கள் விரட்டுகிறார், ஒரு பக்கம் சொந்த மாமனார் விரட்டுகிறார், எப்பக்கமும் நெருக்கப்பட்டாலும் நான் ஒடுங்கி போவதில்லை என்று சொல்லி தைரியமாய் பேசினான். ஆகவே தான் தலை உயர்த்தப்பட்டது. எனக்கு அருமையானவர்கள், 6 பேர்கள் சங்கீதம் எழுதியிருந்தாலும் இந்த சங்கீதம் என்று சொன்னால், திருப்பாடல் என்று சொன்னால் தாவீதின் சங்கீதம் என்று சொல்வோம். காரணம் என்ன? புதிய ஏற்பாட்டின் புத்தகத்தில் முதலாவது தொடங்கும் போதே தாவீதின் குமாரனும் ஆபிரகாமின் குமாரனும் என்று சொல்லி தாவீதின் பெயரை முன்னதாக எழுதப்பட்டிருக்கிறது. அவன் தலை உயர்த்தப்பட்டது போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி, உங்கள் தலையை உயர்த்துவார், உங்கள் குடும்பங்களை உயர்த்துவார், உங்கள் சந்ததிகளை உயர்த்துவார், உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவார், உங்கள் தரத்தை உயர்த்துவார். நீங்கள் உயர்ந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். எந்த இடத்துல தள்ளப்பட்டு தாழ்த்தப்பட்டு இருக்கிறோ அதே இடத்துல கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு உயர்த்தப் போகிறார். நாம் ஜெபிப்போம்பா. மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த நாளிலே உம்முடைய வார்த்தை கேட்ட உம்முடைய ஜனத்தின் மேல் தாழ்மையில் இருந்து கண்ணீரோடு கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் பிள்ளைகளை உயர்த்துவீராக. நான் தான் உயர வேண்டும், ஆனால் எனக்கு கிடைக்கவில்லை அப்பா. யாருக்கோ இந்த காரியம் நடந்திருக்கிறது, எனக்கு கிடைக்க வேண்டியதை தட்டி பறித்து விட்டார் சொல்லி கலங்கி நிற்கிற பிள்ளைகள் அவர்கள் கண் காணத்தக்கதா சத்துருக்கள் மத்தியில் ஒரு பந்தி ஆயத்தம் பண்ணுகிற தேவன் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தேசத்திலும் திருச்சபையிலும் தேவ ஜனங்கள் மத்தியிலும் உயர்த்தி ஆசீர்வதியும். பிதா, குமார், பரிசுத்த ஆவி நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். அற்புதங்களை செய்யும் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.